வாழ்க்கையில் நாம் பலரை சந்திக்கிறோம். ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு புதிய அனுபவம், ஒரு புதிய வாய்ப்பு. சிலர் நம்மை உடனே ஈர்க்கிறார்கள், சிலர் நம்மை கவனிக்காமல் போறாங்க. சிலரின் கவனத்தை ஈர்க்க விரும்பும் தருணங்கள் வரும். அந்த நேரங்களில் நம் தனித்துவம் மற்றும் நம் எண்ணங்களின் வலிமை முக்கியம். நம் எண்ணங்களை மற்றவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது ஒரு கலை. இதே நம்மால் நுட்பமா செய்ய முடிந்தால் நம் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை காணலாம். அதுல எளிய எலுமிச்சை மந்திரம் ஒரு நுட்பமான வழிமுறை. இது பாரம்பரியமா பல தலைமுறைகளா பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எலுமிச்சை என்பது சாதாரண பழம் போல தெரிந்தாலும் ஆன்மீக ரீதியா மிகுந்த சக்தி கொண்டது. இது நம் வாழ்வில் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. அதன் புளிப்பு நறுமணம் எதிர்மறை ஆற்றலை விரட்டி நேர்மறை அதிர்வுகளை ஈர்க்கும் என்று நம்பப்படுது. எலுமிச்சையின் வாசனை மனதை தூண்டும் தன்மை கொண்டது. கோவில்கள், புதிய தொடக்கங்கள், திருஷ்டி கழிப்பு எல்லாவற்றிலும் எலுமிச்சை முக்கிய பங்கு வகிக்கிறது. இது நம் பாரம்பரியத்தில ஒரு விசேஷமான இடம் பெற்றுள்ளது. மஞ்சள் நிறம் மங்களம், எலுமிச்சை நேர்மறை எண்ணங்களுடன் இணைந்தால் பலம் அதிகரிக்கும். இது நம் வாழ்வில் நல்ல அதிர்வுகளை உருவாக்கும். இந்த எளிய பழத்தில பெரிய ரகசியம் உள்ளது. எளிமையில் தான் மிகுந்த சக்தி இருக்கிறது. இப்போது எவரையும் ஈர்க்கும் எலுமிச்சை மந்திரம் எப்படி வேலை செய்கிறது என்பதை பார்க்கலாம். இந்த மந்திரம் எண்ணங்களை ஒருமுகப்படுத்த உதவும். இது ஒருவரை கட்டுப்படுத்துவதற்கோ தீய நோக்கத்திற்கோ அல்ல. இது நம் வாழ்வில் நல்ல உறவுகளை உருவாக்கும் ஒரு வழி. நல்ல எண்ணங்களை வலுப்படுத்தி விரும்பும் நபருடன் நேர்மறை தொடர்பை உருவாக்கும் கருவி. இது நம் மனத்தில் நம்பிக்கையை வளர்க்கும். நம் மனம் காந்தம் போல நாம் ஆழமா நினைப்பதை ஈர்க்கும். நம் எண்ணங்கள் நம் வாழ்வை மாற்றும் சக்தி கொண்டவை. எலுமிச்சை நம் எண்ண ஆற்றலை ஒருமப்படுத்தும் ஊடகம். வாருங்க, இந்த நுட்பத்தை அறிந்துக்குவோம். இது உங்கள் வாழ்வில புதிய ஒளியை கொண்டு வரும். வசியம் என்ன பலருக்கு தவறான எண்ணம் வரும். உண்மையில் அது இயற்கையான ஈர்ப்பு. இது மனிதர்களுக்குள் இயற்கையாவே நிகழும் ஒரு சக்தி. நாம் அனைவரும் நம் வாழ்வில பல்வேறு நேரங்களில் ஒருவரை ஒருவர் ஈர்க்கும் அனுபவங்களை சந்தித்திருக்கிறோம். தூக்க தேனீக்களை ஈர்க்கும், இசை மனதை கவரும், புன்னகை மற்றவர்களை நம்மிடம் வர வைக்கும். இது எல்லாம் இயற்கையின் ஈர்ப்பு சக்தி. எலுமிச்சை வசிய மந்திரத்தின் நோக்கம் நம் எண்ண ஆற்றலை ஒருமுகப்படுத்தி விரும்பும் நபரின் மனத்தில நல்ல எண்ணத்தை விதைப்பது. இது நம் எண்ணங்களை தெளிவாகவும் நேர்மறையாகவும் மாற்ற உதவுகிறது. இது வலுக்கட்டாயம் அல்ல, உளவியல் கருவி. நம் மனத்தின் நம்பிக்கையை உருவாக்கும் ஒரு வழி. தன்னம்பிக்கையை அதிகரிச்சு எண்ணங்களை நேர்மறையாக மாற்றும். நம் செயல்களில் உறுதியும் தெளிவும் ஏற்பட உதவுகிறது. சந்தேகம், குழப்பம் இருந்தால் எண்ணங்களுக்கு பலன் இல்லை.
மந்திரம், சடங்கு இவை நம்பிக்கையை அதிகரிக்கின்ற, மனதில் தெளிவும் அமைதியும் தருகின்றன. ஆழமான நம்பிக்கை எண்ண அலைகளை சக்தி வாய்ந்ததாக மாற்றும், மனதின் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. எலுமிச்சை வசியம் ஏமாற்றம் அல்ல, உள்மன சக்தியை தூண்டும் பழங்கால நுட்பம். இது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு நம்பிக்கையான வழி. கவனத்தையும் ஆற்றலையும் சரியான திசையில் செலுத்தும் பயிற்சி. மனதை ஒருங்கப்படுத்தும் ஒரு பயிற்சி. நல்ல நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பிறருக்கு நன்மை செய்யும் எண்ணத்துடன் பயன்படுத்தினா அதன் பலன் அதிகம். யாருக்கும் தீங்கு இல்லாத வரை இது நம் மன ஆற்றலை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு. நம் வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி பெற உதவும். இது நம் எண்ணங்களை வலுப்படுத்தும் ஒரு பயிற்சி. மனதில் நம்பிக்கையும் உறுதியும் வளர்க்கும் ஒரு பயணத்தின் தொடக்கம். எலுமிச்சை வசியம் என்பது ஈர்ப்பு விதியுடன் நெருக்கமா தொடர்புடையது. இந்த தத்துவம் நாம் என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரியான அனுபவங்களை நம் வாழ்க்கையில் ஈர்க்கும் என்று கூறுகிறது. எலுமிச்சை அதனிக்க சக்தியா இந்த ஈர்ப்பு விதியை செயல்படுத்த உதவுது. நீங்க நேர்மறையா இருந்தா அதே மாதிரியான சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான மனிதர்கள், வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் அதிகம் வரும். உங்க மனதில் நல் எண்ணங்கள் இருந்தால் அது உங்க சுற்றுப்புறத்தையும் மாற்றும். அதேபோல் எதிர்மறை எண்ணங்கள், கவலை, பயம் போன்றவை இருந்தா அதே மாதிரியான அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையிலே இருக்கும். மனதிலே இருக்கும் எண்ணங்கள் நம் அனுபவங்களை தீர்மானிக்கின்றன. நம் எண்ணங்கள், உணர்வுகள், நம் சொற்கள் எல்லாம் சேர்ந்து நம் யதார்த்தத்தை உருவாக்கின்றன. மனதை சுத்தமா வைச்சா வாழ்க்கையும் சுத்தமாகும். எலுமிச்சை நீர் மற்றும் காற்று தத்துவங்களை தன்னத்தே கொண்ட சக்தி வாய்ந்த கருவி. இது இயற்கையின் தூய்மையை பிரதிபலிக்குது. எலுமிச்சையின் மனம் எதிர்மறை ஆற்றலை துடைச்சு மனதையும் சூழலையும் தூய்மை செய்யும் தன்மை கொண்டது. இது மனத்தில் அமைதியை ஏற்படுத்தும். சடங்கின் போது நம் எண்ணங்களை எலுமிச்சையில செலுத்துகிறோம். அது பேட்டரி போல நம் ஆற்றலை சேமித்து தேவையான நேரத்தில வெளிப்படுத்தும். மந்திரம் வெறும் வார்த்தைகள் அல்ல, ஒவ்வொன்றும் அதிர்வு கொண்டது. இந்த அதிர்வுகள் நம் எண்ணங்களை வலுப்படுத்தும். நபரின் பெயரை உச்சரிக்கும் போது நம் ஆற்றல் அவரை நோக்கி செல்கிறது. இது நம் எண்களை நேரடியா அவரிடம் அனுப்பும். இது அவரை கட்டுப்படுத்தாது, அவரின் மனதில் நம்மை பற்றிய நல்ல எண்ணத்தை விதைக்கும். இதன் மூலம் நல்ல உறவுகள் உருவாகும். வெற்றி நம் எண்ணத்தின் தூய்மை, நம்பிக்கையின் ஆழம் மற்றும் மனதின் உறுதியின் மீது அமைகிறது. உண்மையா அன்பான நோக்கம் இருந்தால் பிரபஞ்சம் நமக்கு சாதகமாக செயல்படும். எலுமிச்சை வசியம் இந்த சக்தியை பயன்படுத்தும் ஒரு வழி மட்டுமே.
எலுமிச்சை மந்திரத்துக்கு எளிய பொருட்கள் போதும். முதலில் நல்ல பழுத்த மஞ்சள் நிற எலுமிச்சை. அழுகிய பழம் வேண்டாம், உயிரோட்டம் முக்கியம். வெள்ளை கிழியாத காகிதம், அதில் நபரின் பெயரை எழுத வேண்டும். சிவப்பு பேனா அன்பும் சக்தியும் குறிக்கும். பெயரை தெளிவாக கவனத்துடன் எழுத வேண்டும். குங்குமம் அல்லது சந்தனம் மங்களம், தெய்வீக ஆற்றல். எலுமிச்சைய திலகம் இடுவது சடங்குக்கு தெய்வீக தன்மை தரும். அகல விளக்கு அல்லது மெழுகுவர்த்தி இடத்தை தூய்மைப்படுத்தும். அமைதியான சுத்தமான இடம் தேர்வு செய்ய வேண்டும். தனிமை, தொந்தரவு இல்லாத அறை சிறந்தது. சடங்கு செய்யும் நேரம் பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை பொன்னு நாட்கள் சிறப்பு. பொருட்கள் தயார், மனமும் தூய்மையாக இருக்க வேண்டும். எலுமிச்சை வசிய மந்திரம் எளிது, ஆனா கவனமும் நம்பிக்கையும் அவசியம். அமைதியான இடத்தில் கிழக்கு நோக்கி அமருங்க. மனதை அமைதிப்படுத்தி ஆழமாக சுவாசிக்கவும். வெள்ளை காகிதத்தில் சிவப்பு பேனாவால் நபரின் பெயரை எழுதுங்க. அவரை மனதில் நினைச்சு நேர்மறை காட்சி உருவாக்குங்க. காகிதத்தை மடித்து வலது கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இடது கையில எலுமிச்சை, அதன் மீது குங்குமம், சந்தனம் திலகம் இடுங்க. இரு கைகளிலும் எலுமிச்சை காகிதம் சேர்த்து பிடிச்சு கண்களை மூடி மந்திரம் சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் நபரின் பெயர் மம வச்சியம் குரு குரு ஸ்வாஹா. வியக்கும் ஆட் முறை உச்சரிக்கவும். ஒவ்வொரு முறையும் அதிர்வுகள் எலுமிச்சைக்குள் செல்வதாக நம்புங்கள். முடிந்ததும் நன்றி சொல்லி எலுமிச்சை காகிதத்தை மஞ்சள் துணியில் மூடி மூன்று நாட்கள் வைக்கவும். பிறகு ஓடும் நீரில் விடவும், இல்லை எனில் மரத்தின் அடியில் புதைக்கவும். முழு நம்பிக்கையுடன் செய்தால் பலன் கிடைக்கும். மந்திரம் ஏன் வேலை செய்கிறது? அறிவியல் ஆதாரம் இல்லை எனினும் நம்பிக்கை, உளவியல் காரணிகள் முக்கியம். மனித மனம் நம்பியதை யதார்த்தமாக்கும் சக்தி கொண்டது. சடங்கு கவனத்தை ஒருமுகப்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரிக்குது. பலிக்கும் என்ன நம்பிக்கை உடல் மொழி, பேச்சில் கவர்ச்சி தரும். இதனால் மற்றவர் இயல்பாக ஈர்க்கப்படுவார்கள். மந்திரம் நேரடியா மாற்றம் செய்யாது, நம் மனநிலையை மாற்றி வெளிப்பாட்டை மாற்றும். ஒரு கிராம் கதையில் ராமு என்ற இளைஞன் எலுமிச்சை மந்திரம் செய்தபின் தைரியம் பெற்று விரும்பும் பெண்ணிடம் பேச துவங்கினான். அவனது தன்னம்பிக்கை, நேர்மை அந்த பெண்ணை ஈர்த்தது. நட்பு காதலா வளர்ந்தது. ராமு மந்திரம் காரணம் என்று நம்பினா, உண்மையில் அது அவனுக்கு தைரியம், நேர்மறை ஆற்றல் தந்தது. மந்திரம் நம் உள்மன சக்தியை தூண்டும் சாவி, கதவை திறப்பது நம்பிக்கையே. தமிழ் கலாச்சாரத்திலே எலுமிச்சை சிறப்பான இடம் பெற்று. இது சமையல் பழம் மட்டுமல்ல, மங்களம், தீய சக்தி விரட்டும் கருவி. சுப் நிகழ்ச்சிகளில் வாசலில் எலுமிச்சை வைச்சு குங்குமம் தடவுவது வழக்கம். எதிர்மறை ஆற்றலை தடுத்து நேர்மறை ஆற்றலை வரவேற்கும் நம்பிக்கை. கோவில்களில் அம்மனுக்கு எலுமிச்சை மாலை, திருஷ்டி கழிப்பில் பயன்பாடு அதிகம். வாகனங்கள் வாங்கும்போது சக்கரத்தில் எலுமிச்சை வைச்சு நசுக்கும் பழக்கம்.
சித்த மருத்துவம், ஆன்மீக ரீதியாகவும் எலுமிச்சை முக்கியம். மனதை ஒருநிலைப்படுத்த, ஆற்றலை தூய்மைப்படுத்த பயன்படும். இது புதுமை அல்ல, நம் மரபில் ஆழமாக வேரூன்றிய நம்பிக்கை. எலுமிச்சை வசியம் தமிழ் மரபின் வெளிப்பாடு. சக்தி வாய்ந்த கருவிகளைப் போல வசிய மந்திரமும் பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும். நோக்கம் நேர்மறை உறவுகள், நல்லிணக்கம் வளர்ப்பதாக இருக்க வேண்டும். ஒருவரின் சுதந்திரத்தில் தலையிட, பழிவாங்க, தீய நோக்கத்துடன் பயன்படுத்தக்கூடாது. தீய எண்ணங்களுடன் செய்யும் சடங்கு செய்பவருக்கே தீங்கு. பிரபஞ்சம் அனுப்பும் ஆற்றலை பிரதிபலிக்கும். உங்கள் எண்ணங்கள் தூய்மையா இருக்க வேண்டும். அன்பு என்பது சுதந்திரம், கட்டுப்பாடு அல்ல. இந்த மந்திரம் கதவை திறக்கும் முயற்சி, உள்ளே வருவது அந்த நபரின் விருப்பம். சடங்குகள் துணை கருவி. உண்மையான உறவு மரியாதை, புரிதல், நேர்மை மீது கட்டமைக்க வேண்டும். நம்பிக்கை இல்லையெனில் சடங்கு பலன் தராது. முழு நம்பிக்கை, தூய நோக்கம், பொறுப்பு இதுவே வெற்றிக்கு அவசியம். எலுமிச்சை வசிய மந்திரம் நம் முன்னோர்களின் ஞானத்தின் ஒரு தோழி. எலுமிச்சை நம்பிக்கையுடனும் தூய்மையான எண்ணங்களுடனும் இணையும் போது சக்தி வாய்ந்த ஆன்மீக கருவியா மாறும். இது மாயாஜாலம் அல்ல, நம் உள்மன சக்தியை ஒருங்கப்படுத்தும் நுட்பம். இந்த கட்டுரை மூடநம்பிக்கையை பரப்புவதற்கல்ல, அதன் பின்னணி தத்துவத்தை விளக்குவதே நோக்கம். நம்பிக்கை தனிப்பட்டது, ஆனா நேர்மறை எண்ணங்களின் சக்தி அனைவருக்கும் பொருந்தும். தூய்மையான எண்ணங்கள் நல்ல விஷயங்களை ஈர்க்கும். பொறுப்புடன் மற்றவர்களின் சுதந்திரத்தை மதிச்சு உயர்ந்த நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நம் பாரம்பரிய ஞானத்தை மதிக்க வேண்டும். வாழ்க்கை வாய்ப்புகளும் சவால்களும் நிறைந்தது. உறவுகள் முக்கியம். நம்பிக்கையுடனும் தூய்மையான நோக்கத்துடனும் செய்யும் செயல் நல்ல பலன் தரும்.